ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம் தேவையான அளவு, கருவேப்பிலை, முட்டைக்கோஸ், கேரட், பீன்ஸ், பச்சை மிளகா, தேங்காய் அரை மூடி. நான் எப்போதும் முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணி மஞ்சத்தூளில் லைட்டாக தண்ணியில் அலசிட்டு தான் நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வைப்பேன். அதே மாதிரியே நீங்களும் வாஷ் பண்ணி வைங்க, நல்லது. கடுகு கொஞ்சம் போட்டேன் தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் பச்சைக்கடலை பருப்பு போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் வாங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நாங்கள் இப்போ தான் சேனல் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள். வியூஸ் பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு இப்போ தான் வந்து சப்ஸ்கிரைப் கம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கிருச்சு, கேரட் போட்டுக்கலாம். அடுத்து பீன்ஸ் போட்டுக்கலாம். ஒரு ஒரு கிண்டு கிண்டிட்டு இப்போ நம்ம கோஸ் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் காயை போட்டுட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு தண்ணி நீங்கள் லேசாக தெளிச்சுட்டு மூடி போட்டு மூடிடணும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறையா ஊற்றிடாதீங்க, குழஞ்ச மாதிரி ஆயிரும். நான் கொஞ்சமாக ஊற்றி மூடி போட்டு சிம்மில் வேக வைங்க. சிம்மில் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி விட்டு அடுத்தது தேங்காய் பூ போட்டுக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. வாங்க மூடி போட்டு இப்போ மூடிக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து புதுசாக நாங்கள் வந்து யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். பார்க்குற வியூவர்ஸ்லாம் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷனே பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கப்பா. எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷனே இல்லை, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷனை மறக்காமல் பண்ணுங்கள். வாங்க போய் கோஸ் பொரியலை பார்க்கலாம்.
கோஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய். தேங்காவை ரொம்ப நேரம் போட்டு வதக்காதீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு எடுத்துருங்க. மதியானம் வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க.
கோஸ் பொரியலுக்கு வந்து ரசம் வச்சுருக்கோம். வரதுக்கு இன்றைக்கி உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போனனால வேறு எதுவும் சமைக்கல. ரசம் வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருக்கோம். அப்பளம் வச்சுருக்கோம். ரசம், கேரட் கோஸ், பீட்ரூட் பொரியல். ஒரு ஃப்ளோவில் வந்து பீட்ரூட்னு வந்துருச்சு. பீன்ஸ் பொரியல், கோஸ் பொரியலுங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்னென்ன சமையல் போடுறதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.